ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நிம்மதி மற்றும் செல்வம் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ரிஷப ராசிக்கான ஆகஸ்ட் மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாருங்கள், இப்பொழுது ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னதாக உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கு சஞ்சாரம் செய்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் சூரியன் உங்களின் ஜென்ம ராசிக்கு நாலாம் இடமான கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மற்றும் குரு பகவான் உங்களின் ஜென்ம ராசியிலேயே இணைந்து குரு மங்கள யோகத்தை தருகின்றனர். புதன் பகவான் கடகத்திலும் சுக்கிர பகவான் சிம்மத்திலும் சஞ்சாரம் செய்கின்றனர். சனி பகவான் கும்பராசியில் வக்ரத்தில் இருக்கிறார். ராகு மற்றும் கேது பகவான்கள் மீனம் மற்றும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தின்படி எது மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது, எந்த காரியங்களை செய்யக்கூடாது, எந்த கடவுளை இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டும் ஆகிய தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்ல யோகமான மாதமாகவே அமைகிறது. எனவே நினைத்ததை செய்யலாம், நினைத்ததை சாதிக்கலாம், புதிய ஒரு தொழிலை தொடங்கலாம், தடைகள் அகலும். வெகு நாட்களாக யோசித்து திட்டம் செய்து வைத்திருந்த செயல்களை இப்போது தொடங்கலாம். பங்கு சந்தை முதலீட்டாளர்களுக்கு ஏற்ற மாதமாகவே அமைகிறது. எனவே வங்கி மற்றும் மருந்து தொழில் சார்ந்த பங்குகளை வாங்குவதன் மூலம் லாபம் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த பயணங்களில் வெற்றி உண்டு. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு பலம் சேர்ப்பதால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலையும் உண்டு. ஐடி துறையில் வேலை செய்பவர்களுக்கு ஆன்சைட் யோகம் உண்டு.
தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு மேலதிகாரியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். உங்களின் திறமையை உயரதிகாரிகள் பாராட்டுவார்கள். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் அமைய வாய்ப்புண்டு. அரசு துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. விவசாய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் சீரான பணவரவு உண்டு. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வீர்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகமான காலமாகும். வீட்டிற்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ் மற்றும் இதர எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள் வாங்குவீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் பணவரவு உண்டு. புதிதாக வீடு கட்டும் யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. எனவே வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். வங்கி கடனுக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வங்கி கடன் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. சூரியன் நாலாம் இடத்தில் இருப்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இரவு நேரத்தில் இரு சக்கர வாகனத்தில் பயணம் செய்வதை தவிர்த்தல் நல்லது. குரு மற்றும் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் பார்ப்பதால் சுபகாரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். திருமண வரன் தேடுபவர்களுக்கு நல்ல இடத்தில் நீங்கள் விரும்பியபடி திருமண வரன் அமையும். மேலும் ஒரு சிலருக்கு காதலில் வெற்றி ஏற்பட்டு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் யோகமும் உள்ளது. எனவே இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குழந்தை வரம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு முயற்சித்தால் குழந்தை வரம் நிச்சயம் உண்டு. மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் காட்டுவார்கள். இதுவரையில் கல்வியில் நாட்டம் இல்லாதவர்கள் கூட இந்த மாதத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். கணிதம், அறிவியல் போன்ற பாடத்தை ஆர்வமுடன் படிப்பார்கள். மூத்த குடிமக்களுக்கு இந்த மாதத்தில் தங்களின் மகன் மகள்கள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட சளி மற்றும் மூட்டு வலி தொந்தரவுகள் நீங்கும். உணவு விஷயத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. எட்டாம் அதிபதியான குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்தில் மறைவதால் வழக்குகள் தீரும். நிலுவையில் இருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். குரு பகவானால் தந்தையாரின் மூலம் அனுகூலம் உண்டு.
பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதால் தொழிலில் லாபம் உண்டாகும். வெளிநாட்டு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் மற்றும் லாபம் உண்டு. இந்த மாதத்தில் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் இந்த தேதிகளில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. புதிதாக எந்த ஒரு செயலையும் தொடங்கக்கூடாது. வீடு, நிலம் ஆகியவற்றை வாங்குதல் கூடாது. முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியுடன் இருக்க வேண்டும். பொறுமையாக செயல்பட வேண்டும். பயணத்தின் போது கூடுதல் கவனம் தேவை. வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வதன் மூலம் சகல நன்மைகளும் கிட்டும். இதுவரை இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் சந்தேகம் மற்றும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். உடனுக்குடன் உங்கள் கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.